Welcome to face mask தரக்கம். யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஓபிஎஸ் வந்து சுற்றுப்பயணம் போகிறதா சொல்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி சுற்றுப்பயணம் பார்த்தீங்கன்னா தொடங்கிட்டார். ஓபிஎஸ்ஸை பார்த்தீங்கன்னா பாஜக சுழட்டி விட்டுச்சுன்ற மாதிரி எல்லாருமே சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஓபிஎஸ், டிடிவி தினகரன், அதே மாதிரி விஜய் கட்சி பார்த்தீங்கன்னா இணையறதுக்கான வாய்ப்பு அதிகம்ன்றாங்க. இந்த இரட்டை இலை பிரச்சனை முடியட்டுன்ற மாதிரி ஓபிஎஸ் வெயிட் பண்ணிட்டு இருந்தாலுமே அது முடிக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. அதை வச்சு தான் பார்த்தீங்கன்னா பாஜக எடப்பாடி பழனிசாமியை பணிய வைக்க முடியும் அப்படின்ற ஒரு சூழ்நிலை. ஜெயக்குமார் பார்த்தீங்கன்னா முன்னாள் அமைச்சர், இவர் வந்து ஓபிஎஸ் பக்கம் போகிறதுக்கான வாய்ப்பு கொஞ்சம் இருக்குன்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. திமுகவுக்கு போனால் வந்து அவருக்கு சீட்டு கிடைக்கும், ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் இவ்வளோ நாள் பார்த்தீங்கன்னா அதிமுக முகமாக இருந்துட்டு இப்போ திமுக போனால் இது மிகப்பெரிய லெவலில் இமேஜ் டேமேஜ் ஆகின்ற மாதிரி ஒரு பயத்தில் பார்த்தீங்கன்னா ஜெயக்குமார் இருக்கார். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் பக்கம் போகலாமான்ற ஒரு துண்டு போட்டு வைக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை இப்போ உருவாயிருக்கு. அதே மாதிரி செல்லூர் ராஜு கூட பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிட்டு ஓபிஎஸ் பக்கம் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது, இல்லைன்னா சசிகலா பக்கம் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. திமுகவும் பார்த்தீங்கன்னா செல்லூர் ராஜு அவங்க பக்கம் இழுக்கிறதுக்கான ஒரு முயற்சியை ஈடுபட்டிருக்காங்க. செங்கோட்டையன் பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா கொங்கு மண்டலத்தில் அந்த ரோட் ஷோலெல்லாம் கலந்துக்கவே இல்லைன்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக வந்து அவரும் களம் இறங்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அவரை அவரை அப்படியே பதட்டத்திலே வச்சுருப்பாங்க. ஸோ அவரை பார்த்தீங்கன்னா பாஜக யூஸ் பண்ணிக்கும். இப்போ ஓபிஎஸ் எப்படி யூஸ் பண்ணுறாங்களோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா செங்கோட்டையன் பயன்படுத்துறதுக்கான வாய்ப்பு தான் இருக்குது. மொத்தத்துக்கு அதிமுக பார்த்தீங்கன்னா ஒன்றிணைந்த அதிமுக உருவாக்க மாட்டாங்க. அப்போ தான் பாஜக வந்து மே ஒரு குறிப்பிட்ட சதவீதம் பார்த்தீங்கன்னா வாக்கில் பார்த்தீங்கன்னா முன்னேற முடியும். ஏன்னா ஒன்றிணைந்த அதிமுக உருவாயிருச்சுன்னா அதிமுக பார்த்தீங்கன்னா பழைய மாதிரி கொஞ்சம் ஸ்ட்ராங் ஆயிரும். ஜெயலலிதா பிடியள ஜெயலலிதா இருந்தபோது எவ்வளோ ஸ்ட்ராங் இருந்துச்சோ அந்த அளவுக்கு இல்லாட்டியும் ஜெயிக்கிறதுக்கு அளவுக்காச்சும் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராங் ஆயிருன்ற ஒரு எண்ணம் பார்த்தீங்கன்னா பாஜக இருக்குது. அதனால தான் பாஜக என்ன நினைக்கிறேன்னா ஓபிஎஸ், டிடிவி தினகரன், சசிகலா, இபிஎஸ்லாம் சேரக்கூடாது அப்படின்ற ஒரு மனநிலை இருக்காங்க. ஸோ அந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் this video.